ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் kumari vlogs. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பாருங்க. இன்னைக்கு நாம எங்க போறோம்னா,
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேனா?
இப்போ நம்ம எங்க போறோம்னா sangudurai beach போறோம். எல்லாருக்கும் தெரியுமா என்னன்னு தெரியல.
nagercoil ல ஃபேமஸான
kaniyakumari டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள எல்லாருக்குமே கண்டிப்பா தெரியும் லெமூர்
இந்த ரோடா
sangudurai பீச்னா என்னன்றது, எந்த பிளேஸ்ல இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும்.
இங்க தானே
இப்போதான் நாங்க எங்களோட டிராவல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
நேராவா?
பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
இப்போ கரெக்டா தோட்டியோட ஜங்ஷன் வந்துட்டோம். மார்னிங் எல்லாருக்குமே சொல்லியிருப்போம், இந்த ஏரியாவில் வந்தீங்கன்னா
நோ மார்னிங்,
இல்ல இல்ல மார்னிங் சொல்லாதீங்க.
நோ மார்னிங், பரவாயில்ல.
லாஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம சொல்லியிருந்தோம் என்னன்னா, தோட்டியோட ஏரியா டிராஃபிக் கொஞ்சம் இதாக இருக்கும், டிராஃபிக் போலீஸ் எல்லாம் நிற்பாங்க, நீட்டாக இருக்கும். ஸோ எல்லாரும் ஈவினிங் டைம்ஸ்ல எல்லாம் மேக்ஸிமம் ட்ராவல் பண்ணுற டைம் செக் பண்ணி எடுத்து ஹெல்மெட்டோட ட்ராவல் பண்ண பாருங்க.
கிரவுண்டு ஒரு இருக்காது. அடிச்சனா அடிச்சவா
ஓகே, நம்ம ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ரெண்டுல ஒரு வண்டி போகுது பாருங்க, ஜம்போ சர்க்கஸ். kaniyakumari டிஸ்ட்ரிக்ட்ல வருஷா வருஷம் அநாத மடத்துல வந்துக்கிட்டு ஃபெஸ்டிவ் மாதிரி நடக்கும். 3-4 ஃபங்க்ஷன்ஸ் ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. அதில் ஒன்று வந்து ஜம்போ சர்க்கஸ், அப்புறம் பாம்பே சர்க்கஸ் வந்து ஒரு வாட்டி போடுவாங்க.
லண்டன் பிரிட்ஜ்
அப்புறம் வந்துட்டு ஒரு பொருட்காட்சி ஒன்று போடுவாங்க. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக வந்துட்டு மியா புர்ஜ் கலிஃபா, இல்லை
மியா கலிஃபாவா?
அதான்
புர்ஜ் கலிஃபா, அப்புறம் லண்டன் பிரிட்ஜ், இந்த மாதிரி எல்லாம் பண்ணி எடுத்து வச்சிருந்தாங்க.
லண்டன் பிரிட்ஜ், லண்டன் பிரிட்ஜும் புர்ஜ் கலிஃபா ஒரே டைம் தான் வச்சது.
அந்த மாதிரி எல்லாம் பண்ணி அனாதை மடத்துல இந்த மாதிரி ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் நடக்கும். டிக்கெட் ரேட்ஸ் எல்லாமே அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ யாராச்சும் இப்போ ஜம்போ சர்க்கஸ் பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா ஃபர்ஸ்ட்லேயே போய் பாருங்க, நிறைய இதெல்லாம் இருக்கும்.
ஆக்சுவலி நாங்க இந்த வீடியோ போடும்போது ஜம்போ சர்க்கஸே காலி பண்ணிட்டு போயிருப்பாங்க.
மேபி இருக்கலாம். இதுல இருந்தாலும் யாரெல்லாம் ஜம்போ சர்க்கஸ் பார்த்தீங்களோ அவங்க எல்லாம்
இருந்தா வந்து பாருங்க.
மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
மெசேஜ் பண்ணுங்க எப்படி இருந்துச்சு என்னன்றது. ஏன்னா நாங்க போகல, ஜம்போ சர்க்கஸ்லாம் நாங்க பார்க்கறதே இல்லை. அது எத்தனை இவ்வளோ வருஷம் ஆயிடும், ஒரே ஒரு வாட்டி தான் பார்த்துருக்கோம். தம்பி நீ பார்த்துருக்கியாடா?
நானும் ஒரே ஒரு வாட்டி பார்த்துருக்கேன்.
நான் ஒரு
எப்போ போன?
நான் போய் ஒரு 5 வருஷம் ஆகும்.
5 வருஷம். 5 வருஷம் முன்னாடி என்ன போய் பார்த்தேன்?
மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
அங்க யானை கிரிக்கெட் விளையாடும்.
யானை கிரிக்கெட் விளையாட ஒன்று, ரெண்டாவது.
ரெண்டாவது வந்து புலி கரடி எல்லாம் வரும். புலி தான் நினைக்கிறேன். ரிங்கு தாண்டிட்டு
இப்போ நம்ம வந்திருக்கிற ஏரியா சுங்காங்கடை. சுங்காங்கடை பக்கத்துல உள்ள ஒரு குளம்.
அதான்
அதோட வெளி சைட்ல பாருங்க, வீடியோல உங்களுக்கு மென்ஷன் பண்றோம். காலையிலேயே சொல்லியிருப்போம்.
நான் மைக்கே வைக்கல தெரியுமா?
மைக்கே மாட்டலையா?
ஆமா, அதான் யோசிச்சுட்டு இங்க பாக்குறேன் என்னடா.
மைக்க மாட்டு. அது சவுண்ட் இந்த மைக்ல ஏறும்.
எடுத்தது பூரா வேஸ்டா போச்சா?
இல்ல இல்ல, மைக் இதுல வந்திருக்கும்.
மொபைல் மைக் இல்லையா?
இந்த மைக் இருக்குல்ல,
என்னாச்சு?
ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோல உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருப்போம், சுங்காங்கடையில நிறைய திங்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு, ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு, ஃபிஷ்ஷு அந்த மாதிரிப்பட்ட ஐட்டம்ஸ் மென்ஷன் பண்ணியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம nagercoil பார்த்து போயிட்டு இருக்கிறோம். nagercoil பார்த்து போகும்போதுன்னா லெஃப்ட் சைடில் வந்து பாட் கடை, பாட்ஸ், அந்த பாட்ரி யூனிட், அந்த மாதிரி மண் பானை, வெரைட்டி வெரைட்டியான திங்ஸ் இதெல்லாம் கிடைக்கிறக்கூடிய மண்ணிலே பண்ண இதெல்லாம் வீட்டுக்கு அலங்கார பொருட்கள் எல்லாம் நிறைய கிடைக்கும்.
பானை, மண்பானை, அந்த மாதிரிப்பட்ட வெரைட்டி ஐட்டங்கள்.
மார்னிங் ஸ்டார் காலேஜ்
அதுவும் ரேட்டு கம்மியாகவே இருக்கும். நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற ரேட்டு பட்ஜெட்டில் வந்துட்டு உங்களுக்கு திங்ஸ் எடுத்துகிட்டு போகலாம். ஆக்சுவலி இங்கேருந்து தான் கேரளாவுக்கெல்லாம் நிறைய டிரான்ஸ்போர்ட் ஆகுது. மண்பானையாக இருந்தாலும் சரி, இந்த பேட்ஸுக்குள்ள பானைகளாக இருந்தாலும் சரி, எதுனாலுமே நிறைய ஐட்டம்ஸ் எல்லாம் இங்கேருந்து தான் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க.
அப்படியா? இங்க இருந்த போது
ஸோ நீங்களும் ஆமாம்,
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
வேற இதுவரை தெரியாதா? இதோட ஒரு ஏரியாவே இருக்குது. அந்த வின்ஸ் காலேஜ் என்ட்ரு போகிற வழியில அந்த பானை செய்கிற மக்கள் அவங்க வீடு பூர்வீகம் எல்லாமே இங்கே தான் இருக்கிறாங்க. அவங்க தான் வந்து பண்ணி அங்கே டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஒரு டெம்போ நிறைய இது பண்ணிட்டு ஏற்றி விட்டுருவாங்க லோடில்.
ஆஹா,
இப்போ நம்ம வர ஏரியா தான் சுங்காங்கடை. இங்கே என்னென்ன ஃபேவர்ன்றது நான் சொல்றதை விடவும் உங்க எல்லாருக்குமே கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். என்ன ஆகாஷ்?
ஆகாஷ் இங்கதான் நிறைய சைட் அடிப்பான்.
ஆகாஷ் ஆகாஷ் கொஞ்சம் வெளியே வாங்க. ஆகாஷ், என்னென்ன ஃபேவரட்னு சொல்லுங்க இந்த சைடு.
இந்த சைடு ஐயப்பா காலேஜ் ரொம்ப ஃபேமஸ்.
அது சாருக்கு நல்லா தெரியும். வேற ஏண்டா ஏண்டா சுங்காங்கடையில ஒரு சர்ச்சு இதா இருக்கு, சுங்காங்கடையில
Xavier college, Xavier college, morning star waste.
மலை, சும்மா மலை,
Ponmalai மலை மலை பொன்மலை நல்லா இருக்கும்.
கௌரி சங்கர் ஹோட்டல் இது இருக்கு. அப்புறம் நீ நைட்டு டீ குடிக்கிறதுக்கு எல்லாம் இவ்வளவு விஷயங்கள் இருக்கு.
JJ cafe.
அதை விட்டுட்டு ஐயப்பா காலேஜ்னு மட்டும் ஃபர்ஸ்ட் வாயில வருது.
ஐயப்பா லேடிஸ் காலேஜ், அதை மென்ஷன் பண்ணணும்.
லேடிஸ் காலேஜ் மட்டும்
அடடா, வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
மட்டும் தான் அந்த வின்ஸ் காலேஜ் வரல, மார்னிங் ஸ்டார் பாலிடெக்னிக். நீ பாலிடெக்னிக், நீ மார்னிங் ஸ்டார்ல தான் படிச்ச, அந்த காலேஜ் நேம் கூட சொல்லல.
நான் படிச்ச காலேஜ் மார்னிங் ஸ்டார்.
அந்த அளவுக்கு வெறி பிடிச்சிருக்கிற நீ.
இல்ல ப்ரோ, இல்ல ப்ரோ, என்ன ப்ரோ பண்ண? பொம்பளை சொக்கு சொக்கு தானே, பொம்பளை சொக்கு.
சோக்கு கேக்குது, பொம்பளை சோக்கு,
ஆமா ப்ரோ.
இந்த மாதிரிப்பட்ட பொம்பளை சோக்கெல்லாம் கொண்டு சுத்துறோம் பாத்தீங்க.
இல்ல, நான் உங்க கேங்ல சரி பொம்பளை சொக்கு இருந்தா டேக் பண்ணிடுங்க.
பொம்பளை சோக்கு.
உங்க கேங்ல இந்த மாதிரி ஒரு பொம்பளை சோக்கு இருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோவை டேக் பண்ணுங்க.
ஆக்சுவலி இந்த சுங்காங்கடை ஏரியான்னு வரத்துலேயே எல்லா ஃபெசிலிட்டிஸும் ஸ்டார்ட் ஆக தொடங்குற ஏரியா அப்படின்னா காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், அந்த மாதிரி சுங்காங்கடையில இருந்து தான் அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது.
ஹாஸ்பிட்டல்ஸ், ஹாஸ்பிட்டல்.
Muthu neuro hospital first start ஆச்சுதுன்னா அதை தாண்டி சுஸ்ரூஷா ஹாஸ்பிட்டல், அதை தாண்டி கிருஷ்ணகுமார் ஹாஸ்பிட்டல், அப்புறம் பிராங்க்லின் ஹாஸ்பிட்டல், இந்த மாதிரி லைனப்பில் ஹாஸ்பிட்டல்ஸ் ஸ்டார்ட் ஆகுற ஏரியா தான் சுங்காங்கடை.
இப்போ இது கிங்ஸ் இப்போ தொடங்கிட்டு இருக்கு. கிங்ஸ் வேலை நடக்குது
நம்ம இன்னும் ஃபுட் பிளாக் எதுவுமே ரிவ்யூ அந்த மாதிரி எதுவும் பண்ணுற பிளான்ல இல்லை.
ஸோ
ஸோ ஃபுட் டீட்டெயில்ஸ் அதை பற்றின எதுவுமே இது பண்ணல. நம்ம ஒரு travel vlog மாதிரி தான்,
ஃபுட் பிளாக்லாம் பண்ண மாட்டோம், நாங்கள் சாப்பிட்றத வேணா வீடியோ எடுத்து போடுறோம்.
travel vlog தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ ட்ராவல் பண்ணி kaniyakumari டிஸ்ட்ரிக்டோட ஓரளவுக்குள்ள ரீசன்ஸ் பிளேசஸ்ஸு, நேச்சர் பிளேசஸ் எங்களால் எதெல்லாம் கவர் பண்ண முடியுன்றது நாங்கள் உங்களுக்கு கவர் பண்ணி போடுறோம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
வீடியோ கொஞ்சம் கொஞ்சம் டிலே ஆட்டு தான் வரும், ஏன்னா நாங்கள் வேலை பார்க்குறோம். அந்த வேலை கேப்பில் தான் வீடியோலாம் போட வேண்டியதாட்டு இருக்கு.
இப்போ நம்ம பார்வதிபுரம் ரீச் ஆகிட்டோம். பார்வதிபுரம்
கீழே போவோம் மேலே போவா?
ஓரளவுக்கு பழைய மக்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் பார்வதிபுரத்தோட பழைய அழகு எப்படின்றது. இந்த பைபாஸ் மேலே ரோடு போடாமல் விட்டுருந்தாங்கன்னா எப்படி இருந்துச்சு, ஆனால் இப்போ எப்படி இருக்குதுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்படி ஓல்டு நேச்சர்லாம் ரசிச்சவங்களும் நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க கமெண்ட்ஸ் பண்ணீங்கன்னா நாங்க ரிப்ளை மெசேஜ் பண்ணுவோம். தம்பியோட டாபிக் ஒன்று பேசியிருந்தேன், அது எல்லாருமே மறந்துட்டோம். தம்பி ஒரு பலூன் கேம்ல ரொம்ப ஃபேவரட்டான பிளேயர்.
யா
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
யா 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 பலூன் பலூன்
அந்த பலூனு எப்படி ப்ளே பண்ணுவீங்க, என்னென்ன ப்ளே பண்ணுவீங்க தம்பி?
ப்ரோ.
சொல்லுங்க தம்பி.
கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா ப்ரோ? 1000 பேர் பாப்பாங்க ப்ரோ.
balloon boy.
நாங்க நீ இந்த காலில் பலூன் கட்டிக்கிட்டு அடுத்தவங்க வந்து அந்த கேம் தானே விளையாடுவ, வேற எந்த கேம் ஆடுற?
ஓ அதான் ப்ரோ, அந்த கேம் தான் ப்ரோ. அது எப்படின்னா காலில் பலூன் கட்டி விட்டுருப்பாங்க ஒத்த காலில்.
அப்புறம் ஏன் பாட்டி காலில் மட்டுமா?
ஆமா
Okay okay,
சரி,
அப்போ
காலைல தானே.
அப்புறம்
சரி, பீச்சில் போய் நான் இந்த கேமை பத்தி சொல்றேன், நாங்க விளையாடி காட்டுறோம்.
வேற பீச்சில் போய் இந்த கேம் விளையாட போறோமா? பீச்சில் இந்த கேம் போட்டா பீப் சவுண்ட் கேட்குமே.
அது சின்ன வயசுல விளையாடி
தம்பி கேமை விடவும் ஆகாஷோட கேமை பத்தி பேசணும்னா நிறைய பேசிக்கலாம். என்னன்னா ஆகாஷ் வந்து ஸ்கூல் லெவல்ல பூல் வால்ட்டு நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க. ஸ்கூல் லெவல்ல அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் கொக்கோ பிளேயரும் கூட, கொக்கோ நிறைய பார்ட்டிசிபேட் பண்ணி நிறைய இது பண்ணாங்க.
ஃபேஸ் காட்டுங்க.
ஆனால் நாங்கள் இருக்கிற டிஸ்ட்ரிக்டை பொறுத்தவரையில் அதோட அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணுறதுக்கான சப்போர்ட்டிவ்ஸும் ஸ்பான்சர்ஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ அவர் வந்து பூல் வால்ட் வந்து பர்சனலாகவே அவர் வந்து எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வாங்கி அவராகவே செல்ஃப் ட்ரெயின் பண்ணுற மாதிரி. அப்படின்னா இப்போ சென்னைக்கு போய் ப்ராக்டிஸ் பண்ணலாம், அங்கே கோச் வழியாக ட்ரைனிங் எடுத்து நேஷ்னல்ஸ் பண்ணி ஜாப் ஏறணுன்ற ஒரு ஆசைப்படுறாரு. ஸோ தம்பியோட ஆசைகள் நிறைவேற எங்களோட வாழ்த்துக்கள். நாங்களும் எங்களால் முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம். நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க.
ஆகாஷ் ஆகாஷ், அப்ப நீ ஒரு போல் பிளேயர் ஆகி உனக்கு வீடியோ எல்லாம் நாங்க டிவியில உட்காந்து பார்க்கணுமா?
கையில கம்பு வச்சுக்குவோம், ஒரு காம்பு.
ஆக்சுவலி இந்த இப்போ நம்ம இந்த ஏரியா வந்திருக்கிறோம்னா ஆசாரிப்பள்ளம். ஆசாரிப்பள்ளம்னா எல்லாருக்குமே ஞாபகம் வர ஒரே பெரிய பிளேஸ்னா ஆசாரிப்பள்ளம் GH தான்.
எனக்கும் அப்படிதான். நான் IAS படிக்கணும்னு நினைச்சேன், யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணல.
நம்ம ஃப்ரெண்ட் IAS படிக்கணும்னு ஆசைப்பட்டார். ஆனா IAS full form என்னன்னு தெரியாது.
தெரியாது, அதனாலதான் நான் ஃபெயில் ஆயிட்டேன்.
அது சொல்லி
யார் சார் இவரு? இவரு தெரியல. இவரு தெரியல. தெரியலையே. இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
அதனாலதான் அவங்க வீட்டுல வந்து IAS வேண்டாம், நீங்க வந்துட்டு
இன்ஜினியரிங்கே படி.
இன்ஜினியர் சம்பந்தமே இல்லாத ஒரு படிப்பை படிப்பா, சும்மா அதை போய் பாரு அப்படின்னு விட்டாங்க. சார் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு எங்க போனாருன்னா மலேசியா போயிட்டாரு. மலேசியாவில இருந்துட்டு கொஞ்சம் வருஷமா இருந்து பல ஸ்கில்ஸ் எல்லாம் கத்துட்டு வந்துதான் இப்போ இதை பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்போ வந்து ஒரு பெரிய பிசினஸ் மேக்னெட்டா இருக்கிறாரு.
ஆமா, பெரிய மேக்னெட் இதுதான் மேக்னெட்டா இருக்கு இப்போ.
இது பண்ணிடுறேன்னு.
உங்களுக்கு என்னென்ன ஆசைன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா,
நாங்க அதுக்கு ஏத்த வீடியோ போடுவோம்.
நாங்க அதுக்கேத்த மாதிரி உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி விடுறோம்.
இப்போ நம்ம அப்படியே பேசி பேசி வந்த ஏரியா வந்து ஆடரை விடன்னு சொல்லுவாங்க. ஈத்தா மொழியோட முந்தின ஸ்டாப்பு. இந்த ஏரியாவில இருந்து என்ன ஃபேமஸ்னா தேங்காய்.
அதான் தென்னை மரமா இருக்கா?
ஆக்சுவலி நீங்க விஜய் டிவி நீயா நானாவிலேயே வந்து பார்த்துருப்பீங்க.
வீடியோ எடுக்கலையாடா?
அதுலயே வந்து ஒருத்தர் டீட்டெயிலாக சொல்லியிருப்பாரு, எங்க kaniyakumari டிஸ்ட்ரிக்ட்ல வந்து ரொம்ப ஃபேமஸ்னா அவியல் கூட்டு.
தென்னை மரத்தை வீடியோ எடுக்கலையா?
ஸோ அதுக்கு வந்து எடுக்கிறது வந்து ஈத்தா மொழி தேங்காய் தான் அதிகமாக எடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இங்கே நீங்கள் சுற்றி பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபுல்லாக இங்கே தென்னந்தோப்பு தான். இந்த ஏரியா ஃபுல்லாக அண்ட் ஃபுல் வந்து தென்னந்தோப்பும் வாழையுமா தான் இருக்கும். நாம் போகிற இந்த டைமுக்கு அங்கே என்ன ஃபெசிலிட்டிஸ் எப்படிலாம் இருக்கும், என்னென்ன இதெல்லாம் நமக்கு தெரியாது. நாங்கள் இதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த டைமில் போகிறது. ஃப்ரெண்டெல்லாம் இது முன்னாடி போயிருக்கீங்களா sangudurai beach? ஆகாஷ்?
நான் விசிட் பண்ணல.
என்ன என்னைய தேடுறாங்க?
நாங்கள் யாருமே விசிட் பண்ணதில்லை. நாங்களும் இதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ எக்ஸைட்டடாக தான் போகிறோம். போகிற வழியிலேயே நிறைய டெம்பிள்ஸ் எல்லாம் இருக்குது. எல்லாத்துலேயுமே வழிபாடு இதெல்லாம் தொடங்கிட்டாங்க. மணியும் 6 o'clock ஆனதுமே எல்லா டெம்பிள்ஸ்லேயுமே வந்து பாட்டு பாட தொடங்கிட்டாங்க. ஸோ இங்கேருந்தே ஒரு பக்தி பரவசத்தோடு தான் போக போகிறோம். போயிட்டு அங்கே என்ன லெவலில் இருக்க போகிறோம் எப்படின்றத அங்கே போய் பார்த்துக்குறோம், பார்க்கலாம். நான் ஃப்ரெண்டப்பு இது இல்லாமல் இப்போதான் ஒரு 3 மாசமா ஒரே சுத்து இருக்கோன்னா. ஆகாசு ஆகாசு எவ்வளோ நாளா சுத்த தொடங்கியிருக்கோம்?
ஒரு 3 மாசம்.
3 மாசம் இல்ல, அதுக்கு மேலதான்.
ஆனால் நம்மளோட ஒரு ஆக்சுவலி எங்களோட பிளானே வந்துட்டு சங்குத்துறை beach வர்றதில்லை, வேற பிளான் பண்ணோம். லாஸ்ட் சரி ஓகே சங்குத்துறை போயிட்டு வருவோன்ட்டு இதுவரை வராத பிளேஸ்னால வந்துட்டோம்.
ஈவினிங் டைம்னால beach நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு
ஆமாம், டூரிஸ்ட் பிளேஸு ஈவினிங் நல்லா இருக்கணும், நைட் க்ரௌட்லாம் இருக்கிற மாதிரினா beach ஏரியா தான் நல்லா இருக்கும். kaniyakumari சூஸ் பண்ணுறதுக்கு விரும்பலை. ஸோ வந்துட்டு சங்குத்துறை பீச்சுக்கு வந்திருக்கிறோம். ஸோ இங்கே என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு வீடியோலேயே காமிச்சு தரோம், வாங்க பார்க்கலாம்.
இங்க பாரு, அடுத்த ஷூ போடாம வந்திருப்பேன்.
இவனை கடைசி இதுல மாட்டிடுச்சு.
இல்ல பீச்சுக்கு தான் போறோம்னு சொல்லியிருந்தா.
இதுதான் வந்து சங்குத்துறை beach. சுத்தி பார்த்தீங்கன்னா சுத்தி முத்தி கடலாக தான் இருக்கும், எங்க பார்த்தாலும் வந்து தண்ணி தான்.
கடல்ல பார்த்தா தண்ணி தான்.
ஏய் கடலுக்குள்ள போயிடாத, இங்க வா,
வாங்க வாங்க, அப்படியே ஸ்லோவா வாங்க.
உள்ள விழுந்துடாதடா. ஏய் ஏன் ஷூ நனைஞ்சிரும், உங்களை நம்பி நான் கீழே கீழே வரல.
அப்படியே ஒரு போஸ்ட் தானா?
riju
பெரிய சங்கு அண்ணா இருக்கு, அதை எடுக்கணும்.
அந்த சங்கு இது பக்கத்துல ஒரு போட்டோ எடுக்க, அந்த தம்புல போட்டோ எடுக்க.
ஒரு புயல் அடிக்கல,
நல்ல சில்லுன்னு இருக்குப்பா.
கடல்ல ரொம்ப பிடிச்ச விஷயமே என்னன்னா மைண்ட் பீஸா இருக்கிற ஒரு விஷயம் தான்.
சாயங்காலம் கடல்ல
ஈவினிங் டைம்ல நம்ம வந்துட்டு கடல்ல நம்ம பாவத்தெல்லாம் கழுவிட்டு போயிட்டு ஒரு ஃப்ரெஷ்அப்போட இருந்தோம்னா, இப்போ நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், அந்த சைட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், அதுல வந்துட்டு எவ்வளவு கார்ஸ் பைக் எல்லாம் நிக்குதுன்னு பாருங்க.
கடல்ல
இவ்வளவு பேர் வந்து இந்த ஒரு பிளேஸை வந்து டூரிஸ்ட் இதுவா வந்து பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி தான் நாங்களும் வந்திருக்கிறோம்.
நாங்களும் நல்லா என்ஜாய் பண்றோம் இங்க வந்து.
இந்த ஏரியாவில எல்லாம் இந்த டைம் வந்தீங்கன்னா நிறைய ஃபேமிலியோடையும் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லயும் நிறைய பேர் வராங்க.
இதுல ஒரு கிணறு உள்ள முங்கிட்டு வந்து
இங்க வந்து கிட்ஸுக்கு பார்க் மாதிரி எந்த அரேஞ்ச்மெண்ட்ஸும் இல்லை. இப்போ கிட்ஸ் பார்க் அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருந்தா இன்னும் நிறைய beach கிட்ஸுக்கு தான்.
பீச்சே கிட்ஸுக்கு தான்டா.
ஆனா எல்லாருமே வந்து பேரண்ட்ஸ் தண்ணியில் அலோவ் பண்ண மாட்டாங்களா.
பின்னாடி தள்ளி போடா.
ஸோ ஒரு சின்ன ஒரு ஸ்போர்ட்ஸ் கேம்ஸ் போட்டு மாதிரி அந்த இது சீசா அந்த டைப்ல எல்லாம் வச்சாங்கன்னா சின்ன குழந்தைங்க எல்லாம் இன்னும் என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா நிறைய யங்ஸ்டேஜ்ல இருந்து சின்ன பசங்க வரைக்கும் வந்து நின்று விளையாடிட்டு இருக்காங்க. அந்த சைட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும். அதுல பாத்தீங்கன்னா சங்கு துறன் எதனால பேர் வச்சிருக்காங்கன்றது உங்களுக்கு புரியும். அந்த சங்கு ஒரிஜினல் சங்கு.
இப்படி ஒருத்தர் இருந்தா நம்ம எது வேணாலும் சொல்லலாம்.
இந்த மாதிரி ஒருத்தர் வந்து எல்லா டீம்லயும் இப்படி ஒருத்தர் இருக்கணும். இருந்தாதான் கூப்பிட்டு வச்சு நீ இப்படி இருப்பியா அப்படின்னு நம்ம கேட்க முடியும்.
போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது.
இந்த சங்குத்துறை பீச்ல அந்த சங்குத்துறை இருக்கிறத நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அதுதான் வந்துட்டு சங்கு இதுன்னு பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இங்க பீச்ல வந்துட்டு இப்போ ரொம்ப நல்ல இதுல போயிட்டு இருக்குது. கிளைமேட் ரொம்ப சில் கிளைமேட் ஆட்டு இருக்குது. ஸோ கேமராமேனுக்கு பல்லு வலி தொடங்கிருச்சான்.
கேமராமேன் இப்ப குளிக்க போறாரு, உப்பு தண்ணியில குளிக்க போறாரு.
ஏன்னா அவர் பல்லு தேய்க்க மாட்டாரு.
இங்கே பானர்ஜியை காணோம்.
என்ன என்னைய தேடுறாங்க?
பல்லு தேய்ச்சி எடுத்து கிளீனா இருந்திருந்தாருன்னா அது இதாகாது.
பல்லு விளக்குறியா?
மறந்துட்டேன்.
காலையிலையா?
சும்மா ஒரு 6 மாசமா.
வாங்க சேர்ந்து போவோம், சேர்ந்து போவோம்.
அந்த போன எடு, அந்த போன எடு. அவன்கிட்ட கூட ஆகாசுட்ட விடு.
வேண்டாம்.
காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
போடு ஓகே.
ஐயோ, சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
செய்யறதையும் செஞ்சு விட்டு குளிக்கிறத பாரு, திருவிழாவுல காணாம போன புள்ள மாதிரி.